அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த பாலஸ்தீன மீட்பு போர் சரியாக நூறு நாள் அடைந்தவுடன் உலக மக்கள் அனைவரும் வீதிகளிலே இறங்கி பாலஸ்தீனை விடுதலை செய்யுங்கள், இஸ்ரேலை போர் நிறுத்தம் செய்ய சொல்லுங்கள் என்று கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள் கொலை செய்யப்படுவதை பற்றி மிகவும் வருத்தத்துடன் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் பத்தாயிரம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக உலக மக்கள் அத்தனை பேரும், நான் அடிக்கடி சொல்வது போல, எண்ணூறு கோடி மக்கள் மக்களில் கிறிஸ்தவர்கள், யூதர்கள் அனைவரும் இணைந்தும் போராடியும் வீதிகளிலே லட்சக்கணக்கில் கூடியும் ஒரு குழந்தை இறப்பதை கூட, இஸ்ரேலால் கொலை செய்யப்படுவதை கூட தடுக்க முடிவதில்லை. அத்தனையும் ரெண்டு நவீன கால பிணந்தின்னி கழுகுகள் போல் அமெரிக்காவினுடைய பைடன் அவர்களும் நெத்தன்யாகுவும் இணைந்து கொலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் திரண்டு எழுந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் கருத்து, இந்த போராட்டங்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். இருந்தாலும் இதில் போராளி குழுக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த பிரச்சனை, பாலஸ்தீனில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதில் கொடூரமாக ரெண்டு வில்லன்கள் இருக்கிறார்கள். இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ரெண்டு வில்லன்கள், ஒன்று வந்து பைடன், இன்னொன்று வந்து நெத்தன்யாகு. அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் பைடனைத்தான் முதல் வில்லன் என்று சொல்லுகிறார்கள். சரியான கணிப்பு அதாகத்தான் இருக்க முடியும். ஆக இந்த ரெண்டு வில்லன்களும் இணைந்த பிறகு மொத்தமாக உலக மக்கள் அத்தனை பேரும் தங்களை எதிர்ப்பை, வருத்தத்தை காட்டிய பிறகும் இந்த கொலைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. பாலஸ்தீனத்திலிருந்து வரக்கூடிய மீடியாக்கள் இந்த நூறு நாட்களில் ஒரு லட்சம் பேர் கொலை கொலை செய்யப்பட்டும் ஊனமிட்டும் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நமது கணக்குப்படி எண்பத்தி நாலாயிரம் அல்லது எண்பத்தி ஐயாயிரம் என வருகிறது. ஆக நூறு நாள் யுத்தத்தில் என்ன சாதித்தார்கள் என்று சொன்னால் ஒன்றும் சாதிக்கவில்லை. இவர்கள் சென்ற மூன்று மிகப்பெரிய லட்சியங்கள், நாங்கள் ஹமாஸை அழிப்போம், அழைத்து செல்லப்பட்டவர்களை அதாவது ஹாஸ்டேஜஸை மீட்போம், அதன் பிறகு காசாவை இனி ஹமாஸ் இல்லாமல் அதை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வோம் என்று. ஆனால் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அழைத்து செல்லப்பட்டவர்களில் சிலரை இவர்களே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாரை இவர்கள் மீட்க வேண்டுமோ அவர்களே இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். ஹமாஸை அழிப்பதை பற்றி எல்லோரும் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்கள். அதை கிட்ட கூட போக முடியவில்லை. அடுத்தது காசாவை இஸ்ரேலோடு இணைப்பதை பொறுத்த வரைக்கும் நேற்று இஸ்ரேலினுடைய இராணுவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், காசாவை நாம் ஹமாஸை ஒன்று செய்ய முடியாததோடு மட்டுமல்ல, வெஸ்ட் பேங்கோடு வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கடற்கரையோடு அவர்கள் தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இனி காசாவும் மேற்கு கடற்கரையும் ஹமாஸின் பக்கத்தில் அல்லது போராளிகள் குழுவின் கையில் போகும் என்று படுகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆக யுத்தம் விரிவடைந்திருக்கிறது, ஹமாஸுடைய காசா பகுதியும் விரிவடையும் போல் இருக்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக அஸ்தோத் என்று சொல்லக்கூடிய, அதை இசுத் என்று அரபியிலே சொல்லுகிறார்கள், சொல்லக்கூடிய இடத்தில் நேற்று நிறைய தாக்குதல்களை போராளிகள் குழுக்கள் நடத்தியிருக்கின்றது. ஆகவே அது காசா பகுதிக்கு வெளியிலே இருப்பது அவர்களுடைய கைகளிலே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு லட்சம் இஸ்ரேலிய இஸ்ரேலியர்கள் அவர்களுடைய மனநல காப்பகத்தில் மனு போட்டு இருக்கிறார்கள். The mental first aid society என்று சொல்லக்கூடிய மனநல காப்பகத்தினுடைய முதல் உதவி மையத்திற்கு ஒரு லட்சம் இஸ்ரேலியர்கள் தங்களுக்கு மன ரீதியான மனநலம் ரீதி ரீதியான மருத்துவம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் இதுவரைக்கும் நாம் சொன்ன கணக்குகளை பார்த்தால் ஒரு மூன்று லட்சம் பேர் அவர்கள் மென்டல் டைரக்டரேட் வந்து சொன்ன கணக்கு, இப்பொழுது ஒரு ஒரு லட்சம் பேர். அதன் பிறகு ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய சொர்தாத் சொன்ன கணக்கு, இவையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏறத்தாழ நாலு லட்சம், குறைவாக நாலு லட்சம், கூடுதலாக பார்த்தால் ஐந்து லட்சம் என்று சொல்ல வேண்டும் பேர் மனநிலையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய மொத்த பாப்புலேஷனும் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறது என்பது தெரிகிறது. இதுதான் நூறு நாளில் இஸ்ரேல் சாதித்தது என்று நாம் சொல்ல முடியும். அதே போல சிரியா தன்னுடைய கோலான் ஹைட்ஸுடைய தாக்குதலை அதிகப்படுத்தியது. இப்போது உள்ளேயும் ஊடுருவி இருக்கிறார்கள். ஆகவே அறுபத்தேழு யுத்தத்தினுடைய வரலாறு திருப்பப்படலாம் என தெரிகிறது. இப்போ எகிப்தும் அது கை அயில் கையிலிருந்து போன சினாய் பெனின்சுலாவை மீட்க முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அங்கே அமெரிக்காவினுடைய கைப்பாவை ஒருவர் போலி ஜனநாயகத்தின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருப்பதால் அது அங்கே நடக்காது என எதிர்பார்க்கிறோம். இனி காசாவின் மையப்பகுதியிலே நடந்த தாக்குதலை பார்க்கும்போது நேற்று இஸ்ரேலுடைய தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு யூனிட் என்று சொல்லப்படுவதும் அறுநூற்றி அறுபத்தொன்பது யூனிட் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு விமானப்படைகள் பிணங்களை அள்ளி கொண்டு வருவதற்காகவே வேலை செய்து கொண்டிருந்திருக்கின்றன. காலையிலிருந்து இரவு வரைக்கும் பிணங்களே பொறுக்குவதே அவர்களுடைய வேலையாக இருந்திருக்கிறது. ஆகவே நேற்றும் நூறாவது நாளும் அவர்கள் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நூறாவது நாளில் ஒரே பொழுதில் நூறு ஏவுகணைகளை தாக்குவோம், ஏவுகணைகளை ஏவுவோம் என்று தாக்கியிருக்கிறார்கள். அவ ஹிஸ்புல்லா ப பக்கத்திலும் இப்படியே ஒரு முடிவை எடுத்து நூறு ஏவுகணைகளை தாக்கியிருக்கிறார்கள். இதில் என்னவென்று என்னவென்று சொன்னால், பல பகுதிகளில் இஸ்ரேலினுடைய எல்லா பகுதியிலும் ஒரே சைரன் சத்தம். அதில் ஒருத்தன் சொல்கிறான், திரும்பி பாருடா, ஹைஃபா உன் கையில் இருக்கான்னு பாருன்னு. ஹைஃபா துறைமுகம் உன் கையில் இல்லை, உன்னுடைய எந்த இதுவும் அங்கே செயல்படுவதில்லை. ஏனென்று சொன்னால் மக்களெல்லாம் பீதி வயப்பட்டு ஓடிவிட்டார்கள். தொடர்ந்து தாக்குதல்.
இதில் இந்த பிணங்களை பொறுக்கி கொண்டு செல்பவர்களுடைய கணக்கு வரலை. இஸ்ரேலிய மீடியா மொத்தமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளவும் போய் சொல்கிறாங்க, மொத்தமாக மறைக்கிறார்கள் என்று. ஆனால் அங்கே உள்ள ம மக்களை பைத்தியக்காரராக்குவதிலேயே மிகவும் கவனமாக இருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். அதில் வார் கேபினெட்ல இருந்து நேற்று செக்யூரிட்டி மினிஸ்டர் அவர் பாட்டு எழுந்துட்டு போயிட்டார். ஏன்னா களத்தில் போராடக்கூடிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் இந்த ஃபீல்டு ஃபீல்டில் இருக்கக்கூடிய களத்தில் போராடக்கூடிய முக்கியமான தளபதிகளை இத்து அமைச்சரவைக்கு அழைத்தால் நெத்தன்யாகு அவங்கெல்லாம் வரக்கூடாதுன்ட்டான். ஏன்னா உண்மையான ஃபிகரை சொல்லுவாங்க. உண்மையான ஃபிகரை சொல்லும்போது அவர்கள் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த படை வீரர்களுடைய நலனை பற்றி பேசுவார்கள். அதில் ஒரு ஒரு ஆள் சொல்லியிருக்கார், தப்பிச்சு வந்த ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஒரு இடத்துல நிற்கும் போது எங்களுடைய கமாண்டர் சொன்னார், நீ அந்த இடத்துக்கு போ, ஒரு இது நிறைய நம்ம இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க, அது ரொம்ப பாதுகாப்பான இடம், நீ நீயும் போ, உனக்கு கீழே உள்ள பத்து பேரை அழைத்து செல் என்று சொல்லியிருக்கிறார். இவன் போகமாட்டேன்னு சொல்லிட்டான். இல்லை ஏன்னா நான் போகமாட்டேன்னு சொன்னோன்னா அந்த கமாண்டர் சொல்லிருக்கேன், இல்லை அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற இடம், நீ தைரியமாக போகணும். இவர் போகவே இல்லை. கடைசி வரைய கடைசியில் போராளிகள் குழு அந்த பில்டிங்கை அடிச்சிட்டாங்க, அத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க. அவர் அதை வந்து இங்கே இஸ்ரேல் முழுவதும் பரப்பிட்டு இருக்கார். எப்படி நான் தப்பிச்சேன், இப்படி தான் அங்கே அநியாயமான கொலைகள் நடக்கிறது என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். ஆக இந்த யுத்தம் நூறு நாளில் எந்த நிலையை அடைத்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு சில கிலோமீட்டராவது ஹமாஸு கையில் கிடைத்திருக்கிறது என்ற அளவில் தான் இருக்கிறது. கான் யூனிஸ் நூறு நாளாக ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே நடக்கலை. அதே மாதிரி புரூஜுங்கிற இடத்துல அகதிகள் முகாம் தான். அவங்க ஆசாலே அவங்க ஃப்ரீயாக இல்லை, அவங்க அகதிகள் முகாமில் தான் இருக்காங்க. அதை நேற்று குண்டு போட்டிருக்கான். நூறாவது நாளுன்னு நிறைய குண்டுகளை அள்ளி வீசி குழந்தைகளையும் மற்றவர்களையும் அழ கொலை செய்து இருக்கிறான். அங்கே இப்போ குளிரான நேரம், வாழ முடியாமல் தூங்க முடியாமல் ஒரு பாதுகாப்பான இடத்தில் தூங்க முடியாமல் இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த மக்கள் இந்த போராளிகளிடம் நீங்கள் போரை நிறுத்தாதீர்கள், போர் செய்து கொண்டே இருங்கள் என்று தான் சொல்லுகிறார்கள். இப்படி அது பல்வேறு வகையிலும் இந்த நூறாவது நாளில் போராளிகள் குழுக்கள் கையை ஓங்கி நிற்கிறது. இங்கே இஸ்ரேல் கேபினட்ல நேற்று பட்ஜெட்டை சப்மிட் பண்ணியிருக்காரு. யாரு? நெத்தன்யாகு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஹாஸ்டேஜை மீட்கிறது தான் முடிவு பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம் இத்தனை நாளா, ஆனால் நிச்சயமாக நம்மளால் அது முடியும், ஆனால் ரொம்ப நாள் எடுக்கும். ரொம்ப நாள் எடுக்குங்கிறத அவர் எப்படி மனசில் வச்சுருக்காருன்னா, ரெண்டாயிரம் இந்த வருஷம் ஜூலையில் அவருக்கு கேஸ் வருதான் இதில் இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில். ஆனால் அந்த கேஸு ஜூலையில் நான் வர முடியாது, எனக்கு போஸ்ட்போன் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அங்கே உள்ள ப்ராசிக்யூட்டர் சொல்லியிருக்காரு, நான் அந்த கேஸை எக்காரணத்தை கொண்டு இனிமேல் ஜூலைக்கு பிறகு தள்ளி போட மாட்டேன்ட்டு.
அப்போ இவர் வந்து யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பதவி என்ற இதில் உறுதியாக இருக்கிறார். அதன் பிறகு நேற்று முத்தாய்ப்பான நிகழ்ச்சிகளிலே ஒன்று, ப இருபது வருடங்களுக்கு முன்னால் ரீம் அல் ராஷியா என்ற ஒரு சகோதரி, போராளிகள் குழுவை சார்ந்தவர்கள் சார்ந்தவள் நாலு இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொலை செய்திருக்கிறார், அழித்திருக்கிறார். அத்தோடு பத்து பேரை காயப்படுத்தி இருக்கிறார். தானும் ஷஹீதாயிருக்கிறார். அவரும் வீர மரணத்தை அடைந்திருக்கிறார். அவருடைய நினைவாக நேற்று சில தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த லெபனானை பொறுத்த வரைக்கும் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னன்னா, எந்த முக்கியமான முக்கியமான இல்லை, யார் இந்த போரில் இறந்தாலும் அவர்களுடைய பெயரால் அதே வருடத்தில் ஒரு நினைவு நாளோ அல்லது ஒரு தாக்குதலுக்கான புதிய ஏற்பாடையோ செய்து விடுகிறார்கள். அதில் நேற்று நிறைய லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் அல்ல, அவருக்கு கீழே உள்ளவர் போய் பேசியிருக்காரு. ஆனால் ஹசன் நஸ்ருல்லா வேறொரு உரையை மிகவும் இதாக நடத்தியிருக்கிறார். அதில் அவர் சொல்லுகிறார், நூறு நாள் எந்த உதவியும் இல்லாமல், இப்போ ஹிஸ்புல்லா உதவி செய்கிறதுன்னு சொன்னால் தாக்குதலை தான் நடத்து இஸ்ரேலுக்கு மேலே, அவங்களுக்கு உணவோ மற்ற ஏதோ கொடுக்க முடியலை. அதே மாதிரி ஹவுத்திஸ் தாக்குதல் நேற்று நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஸ்டெடியாக இப்போ தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஹைஃபாவை நீங்கள் திருப்பி பாருங்கன்னு ஒருத்தன் சொல்றதுக்கு காரணம் இவங்களுடைய தாக்குதல் அதிகமாக போய்கொண்டு இருக்கிறது என்பதனால்தான். அப்போ இவ்வளோ நூறு நாள் ஸ்டெடியாக நின்ன அவர்களுக்கும் நன்றி, அந்த போராளிகள் குழுவுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான கூலியை தருவான் என்றும் சொல்லியிருக்கிறார். அதோட உயிரை கொடுத்து இருபத்தி நாலாயிரம் பேர் அப்பாவி மக்கள் உயிரை கொடுத்து உலகம் முழுவதும் இந்த பிரச்சனையை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். நீங்கள் காட்டிய பொறுமைக்கும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் காட்டுகின்ற பொறுமைக்கும் அவர் மிகப்பெரியதொரு நன்றியை சொல்லியிருக்கிறார். அதோடு இஸ்ரேல் தோல்வியில் தோண்டு கொண்டிருக்கிறது, ஆனால் அதை மறைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடு உலகத்தில் எங்களிடத்தில் பலமுறை ஏஜெண்டுகளை அனுப்பினார்கள். யார் சொல்றா? ஹசன் நஸ்ருல்லா பலமுறை ஏஜெண்டுகளை அனுப்பினார்கள். எதுக்கு? இந்த யுத்தம் லெபனானுக்கோ அல்லது யமனுக்கோ மற்ற பகுதிகளுக்கோ வந்துவிடக்கூடாது என்பதற்கு. ஆகவே இது ஒரு வட்டார யுத்தமாக மாறிவிடக்கூடாது என்று சொன்னார்கள். ஹவுத்தீஸை தாக்குவதன் மூலம் அவர்களே அதை வட்டார யுத்தமாக மாற்றி விட்டார்கள். அதில் அவர்கள் என்ன பலனடைந்தார்கள்? ஒன்றுமில்லை. இப்போ ரெட் சி கம்ப்ளீட்டா ஹவுத்தீஸு கையில் இருக்கிறது. அதில் போக்குவரத்து தொடங்கி விட்டது. இஸ்ரேலுக்கு போகின்ற போக்குவரத்துகளை விட நீங்கள் இன்னும் கொஞ்சம் குண்டு போடலாம். அதை ஒரு புஷ்ஷு, ஒபாமா, கிளின்டன் இவங்களோட படத்தை எல்லாம் போட்டு மிடில் ஈஸ்டில் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்பது குண்டுகளை போடுவதுதான் என்று சொல்லியிருக்கிறார். எங்களுடைய ஃபயர் பவர், நாங்கள் வானத்திலிருந்து குண்டு போடுவோம், அதன் மூலம்தான் ஜியோ பொலிட்டிக்ஸை நாங்கள் முடிவு பண்ணுறோம், அந்த வட்டார அரசியல் எப்படி நடக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எங்கப்ப குதிர்காத்த இல்லை என்பது போல் இந்த அரபு நாடுகள் அவர்கள் எந்த அளவுக்கு மிரட்டி வைத்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லுகிறது. அடுத்தது ஹாஸ்டேஜ் இஷ்யூவை பற்றி நேற்று இதில் பட்ஜெட் செஷனில் பேசும்போதே மக்களுக்கு பொய் சொன்னாங்கிற என்பதனால் ஹாஸ்டேஜோட குடும்பத்தினர் வெளியே இருந்து உள்ளே புகுந்து குழப்பங்களை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். ஹசன் நஸ்ருல்லா பேசும்போது மெரோன் என்ற இடத்தில் நடந்த மலைக்குன்று, நான் ஏற்கனவே அதை சொல்லிவிட்டேன், அங்கே நடந்து இருந்த இஸ்ரேலுடைய எல்லா தளவாடங்களையும் அழித்து விட்டார்கள். அது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய கமாண்ட் சென்டர். அந்த உல அந்த ஏமன் போல எல்லா நாடுகளையும் இது பண்ணுறதுக்கு நாங்கள் அடித்தது அறுபத்தி ரெண்டு ராக்கெட்டு, இஸ்ரேலு அறுபது நாற்பது ராக்கெட்டை தான் ஒத்துக்கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்தால நூறாவது நாளுக்கு நெத்தன்யாகு ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணியிருக்காரு அவங்க நாட்டில். அதையும் சொல்லணும்ல நம்ம. அதாவது அவங்க இதுவரைக்கும் பதினொன்றாயிரம் ராக்கெட்டு தான் த ராக்கெட் தாக்குதல் தான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நேற்று வரைக்கும் நமக்கு கிடைத்த தகவல் பதினெட்டாயிரத்துக்கு மேலே ராக்கெட் தாக்குதலை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது அவர்கள் ஹமாஸை சேர்ந்த அல்லது போராளிகள் குழுவை சேர்ந்த ஒன்பது பேரை அவர்கள் ஷஹீதாக்கி விட்டதாக அல்லது கொலை செய்து விட்டதாக அழித்து விட்டதாக சொல்லுகிறார்கள். அதை அப்படியே விட்டுருவோம், ஏன்னா நமக்கு இந்த சைடில் இருந்த எந்த தகவலும் அது கிடையாது. அடுத்தது ஐம்பது கம்பெனி கமாண்டர்ஸ், போராளிகள் குழுக்களுடைய ஐம்பது கம்பெனி கமாண்டர்ஸை அவர்கள் அழித்திருப்பதாக நெத்தன்யாகு தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேரை நாங்கள் ஹமாஸை சேர்ந்தவர்களை கைது செய்திருக்கிறோம், அவர்களெல்லாம் வாண்டடாக இருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு அறிக்கையை நேற்று அவர் அங்கே சமர்ப்பித்திருக்கிறார். இந்த அறிக்கையில் அவர் சொல்லாமல் விட்டது நான் முதலிலே சொன்ன விஷயங்கள். ஹாஸ்டேஜை மீட்கிறது என்னாச்சு, ஹமாஸ் அழிக்கிறத கண்டாவது பிடிச்சியா, அது இல்லை. ஆகவே அவருடைய பொய் அறிக்கைக்கும் அங்கே கொஞ்சம் பேர் ஜால்ரா போடுவதற்கு இருக்கிறார்கள். இஸ்ரேல் மக்கள் இப்படி ஏமாறும் வரைக்கும் இது நடந்து கொண்டே இருக்கும். இதில் உலகத்தில் இன்னொரு புது டெவலப்மெண்ட் என்னன்னா, நம்ம பங்களாதேஷ், அதை பற்றி பல்வேறு விதமான செய்திகளை நீங்கள் படித்திருப்பீர்கள். அண்ணன் அண்மையில் நடந்த எதிர்க்கட்சிகளே இல்லாத தேர்தல் எல்லாம். ஆனால் அவர்கள் இப்போ ஐசிஜே என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஹமாஸுக்கும் போராளிகள் குழுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அவர்கள் குரல் கொடுத்து இருக்கிறார்கள், நாங்களும் உங்களோட இருக்கிறோம். அப்போ அந்த ஆதரவு தரக்கூடிய நாடுகள் அதிகமாகணுங்கிறது ஒரு விதி. அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் பங்களாதேஷும் தங்களை இணைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஈராக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவில் நாங்கள் அமெரிக்காக்காரர்கள் வந்ததை சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட நட்பு அது இதுன்னு வந்தாங்க. இப்போ எங்கள் சகோதரர்களை தாக்குவதற்கே தங்களுடைய தளங்களை பயன்படுத்துகிறார்கள். அதனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சொல்லிட்டோம், நீங்கள் போகணும்னு, நீங்கள் போகல, நாங்கள் உங்களை சண்டை போட்டு அனுப்புவோம். ஏற்கனவே இந்த மீடியாவில் வரக்கூடிய ரிப்போர்ட் எல்லாம் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். நேற்று நம்மளுடைய சென்னையில் ஏசியன் காலேஜ் ஆஃப் ஜேர்னலிசத்தில் ஒரு டிபேட் நடந்திருக்கு. அதில் நம்ம சொன்னதை அப்படியே சொல்லியிருக்காங்க. அதை விரிவாக சொல்வதற்கு நேரம் இல்லை என்பதனால் சொல்லுகிறேன். அதில் பேசின என்றாம் இந்த ஹிந்து குழுமத்தினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், being shameful used without vetting by their media organisation. நியூஸை எப்படி கொடுத்தாங்கன்னா, ரொம்ப கேவலமாக கொடுத்தார்கள்னு சொல்லியிருக்கார். சேம் ஃபுல்லுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கார். ரொம்ப கேவலமாக கொடுத்தாங்க. அதில் முன்னணியில் நின்று உலகத்தை தவறாக வழிநடத்திய பத்திரிகைகள் New York Times, the Washington Post, Los Angel Angeles Times, இந்த மூன்று பத்திரிகைகளும் முழுக்க முழுக்க பொய்களையே சொல்லி கொண்டு இருந்தது. அதுக்கு பிறகு இந்த இன்டர்செப்டருங்கிற பத்திரிகை வந்து இந்த கவரேஜ் எல்லாம் வந்து தவறாக இருக்குன்னு சொல்லிச்சே தவிர அது ஒரு தடவை கூட நிலையான தகவலை சொல்லவில்லை. அவர் இஸ்ரேலை பற்றி பொய் சொன்னது மட்டுமில்லை, என்ன செய்தார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஒரு பிரபகண்டா மெஷினரியாகவே அவர்கள் மாறிவிட்டார்கள். பத்திரிகைகள் எப்படி ஆயிட்டு இஸ்ரேலுக்கு ஒரு ப்ராபகண்டா மெட்டீரியல். இஸ்ரேல் இஸ்ரேல் பக்கத்துல தான் நியாயம் இருக்கு. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், ஐசிஜேல நூற்றுக்கணக்கான நாடுகள் வந்து இஸ்ரேலு இனப்படுகொலை செய்கிறதுன்னு சொல்லும்போது அதை தலைப்பா போடாம இஸ்ரேல் அடுத்த நாள் நாங்க அப்படியெல்லாம் செய்யலைன்னு சொன்னதை தலைப்பா போடுறாங்க. சரி, நீங்க ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் நீங்க தான் போடுறீங்க டெய்லி பத்திரிகையில போடும்போது இருபத்தி நாலாயிரம் பேர் இறந்ததாக போடுகிறீர்களே, அதையாவது நீங்க சொல்லணும்ல. இருபத்தி நாலாயிரம் பேரை கொலை செய்துட்டு ஏன் பொய் சொல்றானே, அதை பத்தி கூட எந்த கவலையும் படாத ஒரு பத்திரிகை. ஆக இந்த பத்திரிகை உலகம் தவறாக மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு சாதகமாக பிரச்சார இயக்கங்களாக அவை செயல்படுகிறது என்பதை நேற்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாம் அடிக்கடி இந்த பதிவிலே ஒரு எழுத்தாளரை கோட் பண்ணுவோம், ஸ்டான்லி ஜான் என்பவர். அவரும் நேற்று அதில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மீடியா பயாஸ் வந்து மிக கேவலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கின்ற, ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த இதை உலக மக்களுக்கு உணர்த்தியமைக்கு, அதுவும் ஏசியன் காலேஜ் ஆஃப் ஜேர்னலிசத்திலிருந்து போகும்போது உலகத்தில் உள்ள எல்லா ஜேர்னலிஸ்டுகளுக்கும் போகும். அதில் நூறு பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டதை என்றாம் அவர்கள் சொல்லும்போது சொல்லியிருக்கிறார். பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டதில் மேக்சிமம் வந்து அரப் நியூஸ் சேனலை சார்ந்தவங்க தான், வெஸ்டர்ன் நியூஸ் சேனலை சார்ந்தவர்கள் அல்லன்னு சொல்லியிருக்கார். அப்போ குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். உனக்கு உண்மையை சொல்லக்கூடியவங்களை கண்டால் இஸ்ரேலுக்கு பிடிக்காது, ஆனால் பொய்யை பரப்ப வேண்டும் என்கிறார்கள். எல்லா பத்திரிகையும் பரப்பிட்டு இருக்கு. என்ன பரவு ஃப்ரீ ஃபேர் ஃபியர்லெஸ்லாம் சொல்லல அர்த்தமே கிடையாது என்பது நேற்று அங்கே தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. அரபு பத்திரிகையாளர்கள் குறிவைத்து கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதும் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நாள் முழுக்க சொல்லிட்டு இருக்கோம். அது ஒரு புது நிறுவனத்திலிருந்து மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள் சொல்லும்போது அது பொதுமக்களுக்கு இனிமே இந்த பத்திரிகைகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லிக் கொடுக்கும் என்பதனால் அதை நான் சொன்னோம். இப்போ ஹவுதீஸை பற்றி முடிவாக நம்ம ஒன்று சொல்லணும்னா, அவங்க அவங்க யுத்தத்தில் ஜெயிச்சிட்டாங்க, ரெட்ஸியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. சும்மா வந்து நாலஞ்சு தாக்குதல் அதுலேயும் ஒன்றும் பெரிய இது இல்லை. அவங்க அத்தனை ஒன்பது ஒன்பது லட்சம் மூணு லட்சம் பேரை ஒன்பது வருஷம் கொலை செய்தவன்ட்ட ஆறு பேரை இறந்தது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதாக அவங்க எடுக்கலை. அவங்க எல்லாருமே மரணம் வந்தாலும் பரவாயில்லை, பாலஸ்தீனத்தை மீட்க வேண்டும். அதை ஹசன் நஸ்ரல்லா நேற்று பேசும்போது சொல்லியிருக்கார். அவருக்காக உதவிக்கு நின்ற ஹவுதீஸு, அவருக்காக உதவிக்கு நின்ற அன்சாருல்லா, அவருக்காக உதவி நின்ற எல்லா மக்களையும் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக உதவி செய்து இதுவரைக்கும் நூறு நாள் அவர்கள் தாக்கு பிடிப்பதற்கு உதவிதான் செய்ய முடியும். உதவின்னா இந்த மாதிரி தாக்குதல் தான் நடத்த முடியுது. ஒரு ஆளுக்கு ஒரு சோறு, ஒரு நேரத்துக்கு உணவுப் பொருட்களை கூட அனுப்ப முடியாத ஒரு நிலை. அதில் இஸ்ரேலு எகிப்து கொஞ்சம் அண்டர் கிரவுண்ட் வழியாக செய்துக்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். ஆக இந்த யுத்தம் நூறு நாளை கடந்து சென்று கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலினுடைய எந்த கணிப்பிலும் இது நிற்கவில்லை. இது தொடர்ந்து என்னென்ன நடக்கிறது என்பதை கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.